நூல் அதிகாரம் வேளையில் ஆண்டவரின் இருவர் சோதோமுக்கு வந்தனர் அப்பொழுது நகரின் நுழைவாயிலில் லோத்து உட்கார்ந்திருந்தார் அவர் அவர்களை கண்டவுடன் எழுந்து சந்திக்க சென்று தரைமட்டம் தாழ்ந்து அவர்களை வணங்கினார் பிறகு என் தலைவர்களே அருள் கூர்ந்து உங்கள் அடியானின் இல்லத்திற்கு வாருங்கள் உங்கள் கால்களை கழுவி இரவு தங்குங்கள் காலையில் எழுந்து உங்கள் வழி தொடருங்கள் என்று சொன்னார் அவர்களோ வேண்டாம் பொதுவிடத்தில் நாங்கள் இரவு தங்குவோம் என்று மறுமொழி சொன்னார்கள் அவரவர்களை மிகவும் வற்புறுத்தவே அவர்களும் உடன் சென்று அவரது இல்லத்தினுள் நுழைந்தார்கள் அவர் புலிப்பற்ற அப்பம் சுட்டு அவர்களுக்கு விருந்தளிக்க அவர்களும் உண்டார்கள் பின் அவர்கள் உறங்கச் செல்லும் சோதோம் நகரின் மக்களுள் இளைஞர் முதல் கிழவர் ஈராக எல்லா ஆண்களும் அவ்வீட்டை சூழ்ந்து கொண்டனர் பிறகு லோத்தை கூப்பிட்டு இன்று இரவு உன்னிடம் வந்த ஆடவர் எங்கே நாங்கள் அவர்களோடு உறவு கொள்ளுமாறு அவர்களை எங்களிடம் கொண்டு வா என்றனர் வீட்டுக்கு வெளியே வந்து தனக்கு பின் கதவை மூடிக்கொண்டு என் சகோதரரை தீ செயல் செய்யாதிருங்கள் ஆண் தொடர்பு அறியாத புதல்வியர் எனக்கு உள்ளனர் உங்களிடம் நான் அவர்களை அழைத்து வருகிறேன் உங்கள் விருப்பப்படி அவர்களுடன் நடந்து கொள்ளலாம் ஆனால் எனது இல்லத்தின் பாதுகாப்பை பெற்றிருக்கும் இந்த ஆடவர்களுக்கு எதுவும் செய்ய வேண்டாம் என்றார் அதற்கு அவர்களோ அப்பாலே போ என்றனர் மேலும் அவர்கள் அயல் நாட்டிலிருந்து வந்த இவனா நமக்கு நியாயம் கூறுவது என்று கொண்டு அவர்களுக்கு செய்யவிருப்பதை விட இப்பொழுது உனக்கு அதிக தீங்கு செய்வோம் என்றனர் பிறகு லோத்தை கடுமையாய் தாக்கி கதவை உடைக்க நெருங்கிச் சென்றனர் அவ்வேளையில் அந்த ஆடவர் தம் கைகளை நீட்டி லோத்தை பிடித்து வீட்டுக்குள் இழுத்து கதவை பூட்டிக் கொண்டனர் கதவருகே நின்று கொண்டிருந்த சிறியோர் பெரியோர்களாகிய அம்மனிதர்களை அவர்கள் குருடராக்கினர் அவர்களால் கதவை தேடி கண்டுபிடிக்க முயலவில்லை மேலும் அந்த மனிதர்கள் உலரோ புதல்வரோ புதல்வியரோ உன்னை சார்ந்த வேறு யாரேனும் இந்நகரில் இருந்தால் அவர்களை இவ்விடத்திலிருந்து உன்னுடன் அழைத்து கொண்டு போய்விடு இந்த இடத்தின் மக்களுக்கு எதிராக பெரும் கண்டன குரல் ஆண்டவர் திருமுன் எழுந்துள்ளதால் நாங்கள் இந்த இடத்தை அழிக்கும்படி எங்களை அவர் அனுப்பியுள்ளார் என்றனர் உடனே லோத்து வெளியே போய் தம் புதல்வியருக்கு மன ஒப்பந்தமாகியிருந்த மருமக்களோடு பேசி நீங்கள் எழுந்து இவ்விடத்தை விட்டு புறப்படுங்கள் ஏனெனில் ஆண்டவர் இந்நகரை அழிக்கப் போகிறார் என்றார் அவருடைய மருமக்களுக்கு இது நகைப்புக்குரியதாய் தோன்றியது பொழுது விடியும் வேளையில் தூதர்கள் நோக்கி நீ எழுந்திரு உன் மனைவியையும் உன் இரு புதல்வியரையும் கூட்டிக் கொண்டு போ இல்லையே இந்நகரின் தண்டனை தீர்ப்பில் நீயும் அகப்பட்டு அழிவாய் என்று வற்புறுத்தி கூறினார்கள் அவர் காலந்தாழ்த்தினார் ஆண்டவர் அவர் மீது இரக்கம் வைத்திருந்ததால் அந்த மனிதர்கள் அவரது கையையும் அவர் மனைவியின் கையையும் அவர் இரு புதல்வியர் கையையும் பிடித்து கொண்டு போய் நகருக்கு வெளியே விட்டார்கள் அவர்களை வெளியே அழைத்து வந்தவுடன் அந்த மனிதர்கள் அவரை நோக்கி நீ உயிர் தப்புமாறு ஓடிப்போ திரும்பி பார்க்காதே சமவெளி எங்கேயும் தங்காதே மலையை நோக்கி தப்பி ஓடு இல்லையே அழிந்து போவாய் என்றார்கள் லோத் அவர்களை நோக்கி என் தலைவர்களே வேண்டாம் உங்கள் அடியானுக்கு உங்கள் பார்வையில் இரக்கம் கிடைத்துள்ளது என் உயிரை காக்கும் பொருட்டு நீர் காட்டிய பேரன்பு உயர்ந்தது ஆயினும் மலையை நோக்கி தப்பியோட என்னால் இயலாது ஓடினால் தீங்கு ஏற்பட்டு நான் செத்து போவேன் எனவே நான் தப்பியோடி சேர்வதற்கு வசதியாக இதோ ஒரு நகர் அருகில் உள்ளது அது சிறியதா இருக்கிறது அதற்குள் ஓடி போக விடுங்கள் நகர்தானே நானும் உயிர் பிழைப்பேன் என்றார் அதற்கு தூதர் ஒருவர் நல்லது அப்படியே ஆகட்டும் இக்காரியத்திலும் உனக்கு கருணை காட்டியுள்ளேன் நீ கேட்டபடி அந்நகரை நான் அழிக்க மாட்டேன் நீ அங்கு விரைந்தோடி தப்பித்துக் கொள் நீ அங்கு சென்று சேரு மட்டும் என்னால் ஒன்றும் செய்ய இயலாது என்றார் இதனால் சோவார் என்னும் பெயர் வழங்கிற்று லோத்து சோவாரை அடைந்த போது கதிரவன் மண்ணுலகின் மேல் உதித்திருந்தான் அப்பொழுது ஆண்டவர் இருந்து சோதோம் கொமோரா நகர்களின் மேல் கந்தகமும் நெருப்பும் பொழிய செய்தார் அவற்றை சுற்றி முழுவதையும் அழித்தார் நகர்களில் வாழ்ந்த அனைவரையும் நிலத்தில் தளர்த்தனவற்றையும் அழித்தார் அப்பொழுது லோத்தின் மனைவி திரும்பி பார்த்தால் உடனே உப்பு தூணாக மாறினாள் ஆபிரகாம் காலையில் எழுந்திருந்து தாம் ஏற்கனவே ஆண்டவர் திருமுன் நின்று இடத்திற்கு போனார் அவர் சோதோமையும் கொமோராவையும் சூழ்ந்திருந்த நிலப்பகுதியையும் நோக்கி பார்த்த போது சூளையின் புகை போல நிலப்பரப்பிலிருந்து புகை கிளம்ப கண்டார் கடவுள் சமவெளி நகர்களை அழித்த போது ஆபிரகாமி நினைவு கூர்ந்தார் எனவே லோத்து குடியிருந்த நகர்களை அழைத்த போது கடவுள் அவரை காப்பாற்றினார் லோத்து சோவாரை விட்டு வெளியேறி மலைக்கு சென்று குடியேறினார் சோவாரில் குடியிருக்க அஞ்சியதால் தம் இரு புதல்வியருடன் ஒரு குகையில் வாழ்ந்து வந்தார் அப்பொழுது மூத்தவள் இளையவளை நோக்கி நம் தந்தை வயது முதிர்ந்தவர் உலகெங்கும் உள்ள நம்மை மணந்து நம்முடன் உறவு கொள்ளுமாறு இப்பகுதியில் வேறு ஆடவர் எவரும் இல்லை வா நம் தந்தையை திராட்சை மது குடிக்க வைத்து அவருடன் உறவு கொள்வோம் இவ்வாறு நம் தந்தையின் மூலம் வழிமரபை காத்துக் கொள்வோம் என்றாள் அவ்வாறே தங்கள் தந்தையை திராட்சை மது குடிக்க வைத்தார்கள் பிறகு மூத்தவள் உள்ளே நுழைந்து தன் படுத்துக் கொண்டதோ அவர் எழுந்து சென்றதோ அவருக்கு தெரியாது மறுநாள் மூத்தவள் இளையவளை நோக்கி நேற்றிரவு என் தந்தையோடு நான் படுத்துக் கொண்டேன் இன்றிரவும் அவ்வாறே அவரை திராட்சை மது குடிக்க வைப்போம் நீ சென்று அவருடன் படுத்துக்கொள் இவ்வண்ணமாக நம் தந்தையின் மூலம் வழிமரவை காத்துக்கொள்வோம் என்றாள் வைத்தார்கள் இம்முறையும் சென்று படுத்துக் கொண்டதோ அவள் எழுந்து சென்றதோ அவருக்கு தெரியாது இவ்வாறு லோத்தின் புதல்வியர் இருவரும் தம் தந்தையின் மூலம் கருத்தரித்தனர் பின் மூத்தவள் ஒரு மகனை பெற்று அவனுக்கு மோவாபு என்று பெயரிட்டாள் அவன் இன்று வரை இருக்கிற மோவாபியருக்கு தந்தை இளையவள் ஒரு மகனை பெற்று அவனுக்கு பெண் அம்மி என்னும் பெயரை சூட்டினாள் அவன் இன்று வரை இருக்கிற அமோனியரின் தந்தை